يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், அனிஷ்குர்லி, என்னுடைய அடியார்களே, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். வலிவாலிதைக்க, உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நன்றி செலுத்துங்கள். அது என்ன ரெண்டையும் அல்லாஹ் சேர்த்து சொல்றான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் அவசியம். ஏன் அல்லாஹ்வை கொண்டு எத்தனையோ எஹ்சானாத்துகளை, எல்லா எஹ்சானாத்துகளையும் எத்தனையோ இல்லை, அல்லாஹ் சொல்வான்ல, வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லான்ட்டான். ஒரே வார்த்தையில ஒட்டுமொத்த செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லிவிட்டான். உங்களுக்கு உபகாரம் என்று எதுவெல்லாம் கிடைத்ததோ அது எதுவாக இருக்கட்டும், ஃபமினல்லா, அது அல்லாஹ் தான் உங்களுக்கு கொடுத்தான். நீங்களாக அதை தேடிக்கொள்ளவில்லை. எதையுமே நீங்களாக தேடிக்கொள்ளவே இல்லை, தேடிக்கொள்ளவும் முடியாது. ஏன்? மஹ்லூக்குகள் எல்லா படைப்புகளும் ராத்துல அதம், சிபாத்துல நாக்கிஸ், அதமாகிய நாக்கிஸாக இருக்கக்கூடிய ஒரு தாத் தன்தானே சுயமாக எந்த நியமத்துகளையும் தானாக தேடிக்கொள்ளவே முடியாது. திதமாகிய ரப்புடைய தயவு இல்லாமல், சிபாத்திலே காமிலானவனாகிய அல்லாஹுடைய தயவு இல்லாமல், ராத்திலே அதமாகிய சிபாத்திலே நாக்கிசாகிய படைப்புகள் யாரும் எதையும் தனக்கு சுயமாக தேடிக்கொள்ளவே முடியாது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், உங்களுக்கு எதுவெல்லாம் கிடைத்ததோ, ஒவ்வொரு ரூபாய் உங்களுக்கு கிடைத்தாலும் விளங்கிக்க அல்லாஹ் கொடுத்த பிச்சை. ஒரு 5 பைசா உங்களுக்கு கிடைச்சாலும் சரிதான், நாம் விளங்க வேண்டும், என் ரப்பு கொடுத்த பிச்சை இது. இதுல என்னுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை, என்னுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை. இனாமாக, இலவசமாக, முற்றிலும் இலவசமாக அல்லாஹ் எனக்கு எல்லாமும் எல்லாமும் தந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு அக்பர். சரி, அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ய வேண்டியதுதான் வாஸ்தவம் தான். அல்லாஹ் என் பெற்றோர்களுக்கு நன்றி செய்யுங்கள் என்று சொன்னான். அதுவும் அந்த தனக்கு நன்றி செய்யுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையோடு சேர்ந்து அல்லாஹ் சொன்னான், அனிஷ்குருலி வலிவாலிதைக்க.
எனக்கு நீங்கள் நன்றி செய்யுங்கள், உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நீங்கள் நன்றி செய்யுங்கள் என்று அல்லாஹ் தன்னோடு ஏன் பெற்றோர்களை சேர்த்தான்? என்ன காரணம்? அல்லாஹ் தானே இஹ்சான் செய்யறான், அல்லாஹ் தானே உபகாரம் செய்யறான், அல்லாஹ் தானே எல்லாம் கொடுக்கிறான். அல்லாஹ்வுக்கு நன்றி செஞ்சா போதும்ல, எல்லாமும் அவன் தான் கொடுக்கிறான்னு குர்ஆன்ல தெளிவுபடுத்திட்டான்ல. அப்ப எவன் கொடுக்கிறானோ அவனுக்கு நன்றி செய்தால் போதும் அல்லவா? பிறகு என்னத்துக்கு பெற்றோர்கள், தாய் தந்தை? அதுவும் அவர்களை தன்னோடு சேர்த்து ஏன் அல்லாஹ் சொல்ல வேண்டும்? அனிஷ்கூரு லீ வலிவாலிதை, எனக்கு நீ நன்றியோடு நடந்து கொள் அடிமையே, அதை போன்று உன்னுடைய தாய் தந்தைக்கும் எப்போதும் நன்றியோடு நடந்து கொள் என்று ஏன் அல்லாஹ் சொன்னான்? காரணம் என்ன? அஸ்ரார் என்ன? ரகசியம் என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர். நம்முடைய ஷேக் நாயகம் அல்லாமா ஆரிஃப் பில்லா ஷம்சுல் ஆரிஃபீன் வைஜிஷா நூரி கிப்லார் அலி அல்லாஹ் அன்ஹு சொல்லுவாங்க, இதுக்கு என்ன ரகசியம் அப்படின்னாமா, உன் தாயிலும் உன் தந்தையிலும் அவன்தாமா இருக்கிறான்டா. அல்லாஹு அக்பர். நீ தாயை தனியா பார்க்காத, உன் அத்தாவை நீ தனியா பார்க்காத, உன் தாயிலும் தந்தையிலும் உன் ரப்பு தான் இருக்கிறான். அதனாலதான் அல்லாஹ் நிஷ்குருளி வழிவாளிதைக்கு, உனக்கு உபகாரம் செய்வதற்காக வேண்டி உன் தாயுடைய சூரத்துல நான் தான் வந்தேன். எங்க இருந்தா உன் தாய்? உன் தாய் அதமாச்சப்பா, உன் தாய் நாக்கிசாச்சப்பா சிபாத்துல, உன் தாய் எப்படி உனக்கு உபகாரம் செய்வான்? உன்னை வளர்ப்பதற்காக, உன்னை உருவாக்குவதற்காக, உன்னை பரிபக்குவப்படுத்துவதற்காக உன் தாயுடைய சூரத்தில் தந்தையுடைய சூரத்தில் நான் தான் முத்தஜல்லியானேன். உன் தாயிலும் தந்தையிலும் நான் தான் இருக்கிறேன். நீ தாயை தனியா பிரிச்சு பார்த்தீங்கன்னா தாய் பேச்சை கேட்க மாட்டேன். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் பொண்டாட்டி வந்த உடனே பொண்டாட்டியை பார்த்து தாய் தகப்பனை விட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தாயை வெறும் தாயாக பார்த்தார்கள், தந்தையை வெறும் தந்தையாக பார்த்தார்கள். அந்த ரெண்டு சூரத்திலும் வந்திருப்பது உன் ரப்புன்னு நீ விளங்கிட்டீன்னா போய் காலை கட்டி புடிச்சுக்கிருவ, அத்தா காலை புடிச்சுக்கிருவ, அம்மா காலை புடிச்சுக்கிருவ. அல்லாஹு அக்பர். எங்க அத்தா ஹயாத்தாக இருக்கிற வரையிலும் எப்போதெல்லாம் அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் அவங்களுடைய பாதங்களை தொட்டு நான் முத்தம் போட்டு முதல்ல சஜிதா செய்வது கூடாது. நல்லா விளங்கிக்கோங்க, சஜிதா செய்வது என்பது அல்லாஹுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாத யாருக்கு செய்தாலும் அது ஹராம், அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம். ஆனால் கால்களை தொட்டு முத்தமிட்டுக் கொள்ளலாம். அது யார்? எல்லார் காலையும் அல்ல, நம்முடைய பெற்றெடுத்த தாய் தந்தை. அதை போன்று உஸ்தாதுமார்கள், ஷைகுமார்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், நபிமார்கள். அபூதாவுதுல தெளிவான ஹதீஸ் இருக்கு. ஒரு கூட்டத்தார்கள் பெருமானாரை சந்திப்பதற்கு வந்தார்கள்.
வந்து பெருமானாருடைய ஃபகப்பலா யதைஹி வ ரிஜ்லைஹி, நபியினுடைய இரண்டு கைகளை நாங்கள் முத்தமிட்டோம், நபியினுடைய இரண்டு கால்களையும் முத்தமிட்டோம். தெளிவான ஹதீஸ் இருக்கு. அல்லாஹ் அக்பர். அன்பர்களை, இப்ப சஜிதா கூடாது, பாதங்களை முத்தமிடுவது என்பது வேறு, சஜிதா என்பது வேறு. அன்பர்கள், இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்கு பிறகு தாய் தந்தையை பிரிந்து அவர்களுடைய வருத்தத்திற்கு ஆளாகி இவன் பர்பாதா போயிருவான். போல தாய் தகப்பன் ஒண்ணும் வேஸ்டா போயிட மாட்டாங்க, அல்லாஹ் அவங்கள கைவிட மாட்டான், ஏதோ ஒரு நிஸ்பத்தை கொண்டு அல்லாஹ் அவங்கள வாழ வச்சிருவான். ஆனா இவன் இருக்கிற இடம் தெரியாம போயிருவான். குரான்ல ஹதீஸ்ல விளக்கம் எழுதப்படுகிறது, உலகத்துல மனுஷன் செய்யற பாவங்களுக்கு எல்லா பாவங்களுக்கும் தண்டனை மறுமை நாளையில தான் அல்லாஹ் வச்சிருக்கான். துனியாவுல விட்டுருவான், நம்ம என்னதான் செஞ்சாலும் சரிதான், சரி வாழ்ந்துக்க செய்யி செய்யின்னு அல்லாஹ் விட்டுருவான். அதை கண்டு நம்ம ஏமாந்துடக்கூடாது. நம்ம எல்லா அநியாயமும் செய்யறோம், நம்ம நல்லா தானே இருக்கிறோம், அப்ப இன்னும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்னு ஏமாந்தா நம்மளை போல ஏமாளி யாரும் கிடையாது. ஆனா ஒரு சில பாவங்கள் இருக்குதான், அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த பாவங்களுக்கான தண்டனை மறுமையில் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னால் அதனுடைய முன் உதாரணமாக துனியாவிலேயே அந்த பாவத்துக்கு அல்லாஹ் தண்டனையை கொடுக்க ஆரம்பிச்சிருவானா. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? ஆக்கு வாலிதைன், தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை நோவினைப்படுத்துதல், அவர்களை வருத்தப்படுத்துதல், அதற்கான தண்டனை உனக்கு மறுமையில் அல்ல, நீ வாழுகிற போதே அல்லாஹ் தருவான். எழுதி வச்சுக்க. நீ உலகத்துல எத்தனை பிள்ளைகள் நீ பொண்டாட்டியை பார்த்து, உன் பிள்ளைய பார்த்து, நீ மாமியா வீட்டோட வந்து உன் அத்தாவை பார்க்காம அம்மாவை பார்க்காம ஒதுங்கி வந்தியோ, எழுதி வச்சுக்க, பத்திரம் போட்டு எழுதி வச்சுக்க. நீ சாவுறதுக்குள்ள உனக்கு அடி இருக்கு, உனக்கு சாவுறதுக்குள்ள உனக்கு புடி இருக்கு, உஷாராயிக்க, எச்சரிக்கையா இருந்துக்கு. அல்லாஹு அக்பர். அன்பர்களே, எல்லா தண்டனைகளுக்கும் மறுமையிலே தண்டனை, எல்லா பாவங்களுக்கும். ஆனால் பெற்றோரை நோவினை செய்தால் அவனுக்கு மறுமையிலும் தண்டனை. அதற்கு முன் உதாரணமாக துனியாவிலேயே அல்லாஹ் பிடிக்க ஆரம்பிச்சிருவான். இன்னைக்கு பிள்ளைகள் தாய் தந்தையை உதாசீனப்படுத்தியதற்கு காரணம் என்ன தெரியுமா? இறை ஞானம் படிக்காமல் போனதுதான். அந்த வெறும் தாயை தாயா பார்த்தான், தந்தையை தந்தையா பார்த்தான். இந்த தாயுடைய சூரத்துல தந்தையுடைய சூரத்துல என் ரப்பு தான் வந்திருக்கான்னு பார்த்திருந்தால் ஒரு காலம் அவர்களை விட்டு விலகி இருக்க மாட்டான். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அனிஷ்குருலி, நீ எனக்கு நன்றி செலுத்து, உன்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்து என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகத்தினுடைய எல்லா பிள்ளைகளையும் அவரவர்களுடைய தாய் தந்தைக்கு உபகாரம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக, அவர்களுக்கு அவர்களுடைய துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
சலாம்.
ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு.